அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலாவது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை மறுதினம் இந்திய திருநாட்டின் நாடாளுமன்றத்துக்கான முதல் கட்ட தேர்வு நம்முடைய தமிழ்நாட்டில் தொடங்குகிறது. தமிழ்நாடு முழுவதும் 40 தொகுதிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதற்கான தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்தும் இன்று மாலையுடன் நிறைவடைய இருக்கிறது. இத்தகைய சூழலிலே நான் ஒரு கிறிஸ்தவ பாதிரியாராக நம்முடைய நாட்டின் இந்த தேர்தலுக்காக சமய குரு என்ற முறையிலே கடவுளிடத்திலே இறை மன்றாட்டு ஏறெடுப்பது எங்களுடைய பணி என்ற நிலையிலே ஒவ்வொரு நாளும் நம்முடைய இந்திய திருநாட்டின் தேர்தல் அமைதியான முறையிலே நடைபெற வேண்டும், நீதியுள்ள ஒரு ஆட்சி மலர வேண்டும் என்ற விடுதலை வேட்கையோடு, எதிர்பார்ப்புகளோடு அமைதி நிறைந்த ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு கடவுளோடு மன்றாடுகின்ற ஒரு ஆன்மீக பணியை செய்கிறோம். அதே வேளையிலே இந்திய திருநாட்டின் குடிமகன் என்கின்ற முறையிலே நான் சார்ந்திருக்கின்ற என்னுடைய அரசியல் ஆசான் தலித் ஞானசேகரன் அவர்கள் உருவாக்கி வளர்த்தெடுத்த தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பிலே இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கான சில செய்தியை இந்திய திருநாட்டின் குடிமக்களாகிய சகோதர உறவுகளுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டின் குடிமக்களுக்கு, அதிலும் குறிப்பாக சிதம்பரம் நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற வாக்காளர் பெருமக்களுக்கு என்னுடைய பரிந்துரைகளையும் இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கான சில வார்த்தைகளையும் பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த பொறுப்புள்ளவராகவும் கடமை உள்ளவராகவும் அக்கறை உள்ளவராகவும் இந்த வேளையிலே மக்களை சந்திக்க விரும்புகின்றேன்.
தலித் விடுதலை இயக்கம் சுமார் 40 ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களிலே இன்றைக்கு இயக்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த தலித் விடுதலை இயக்கம் உருவாக்கப்பட்ட காலங்களிலே இன்றைக்கு இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற அருமை அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் இளம் வாலிபராக டிபிஐ என்று சொல்லப்படுகின்ற தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா என்ற இயக்கத்திலே இளம் வாலிபனாக அதிலே பங்கேற்று, அதன் பிறகு அதனுடைய தலைவராகிய மலைச்சாமி அவர்கள் காலமான பிறகு அந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு பல்வேறு தலித் இயக்கங்களினுடைய தலைவர்களுடைய அங்கீகாரத்தோடும் வழிகாட்டுதலோடும் இளம் வயதிலேயே இந்த இயக்கத்தை முன்னெடுத்து நடத்தியவர். இன்றைக்கு 35 ஆண்டுகளாக அண்ணன் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நடத்தி வருகிறார்கள். தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா என்கின்ற அந்த இயக்கத்தை எழுச்சி தமிழர் என்கின்ற அடையாளத்தோடு தமிழினத்தை காக்க வேண்டும் என்பதை முதன்மைப்படுத்தி அந்த டிபிஐக்கு தமிழ் பெயரை வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ற பெயரை வைத்து தமிழினத்தின் அடையாளமாக அந்த இயக்கத்தை உருவாக்கி தமிழ் மக்களுக்காக பணியாற்றி வருகிறார். டிபிஐ என்ற பெயரிலேயே நேரடியாக அந்த பணிகளை செய்திருந்தால் என்றைக்கோ இந்தியா முழுவதும் இந்த இயக்கம் மிக வீரியமாக இன்னும் சென்றிருக்கும். ஆனால் தமிழினத்தை காக்க வேண்டும் என்பதை முதன்மையாக கொண்டு செயல்பட துவங்கினதினாலே தமிழகம் முழுவதும் இந்த விடுதலை பணி பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. பொதுவாக சாதிய பிடிப்புள்ளவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பட்டியலின மக்களுக்கான கட்சி என்ற ஒரு குறுகலான பார்வையோடு பார்க்கின்றார்கள். ஆனால் ஒவ்வொரு சாதிக்குள்ளும் இருக்கின்ற சமூக நீதி பார்வையுடைய மக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பட்டியலின மக்களுக்கானது மாத்திரம் அல்ல, அனைத்து மக்களுக்குமான விடுதலையை பேசுகின்ற, அனைத்து மக்களுக்குமான விடுதலைக்கான அந்த தத்துவத்தை கொண்ட ஒரு கட்சி என்பதை அநேகர் புரிந்து வைத்திருக்கிறார்கள். அநேக தலைவர்கள் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமா அவர்களோடு கைகோர்த்து விடுதலை பணியிலே அவரை பலப்படுத்தி அவரோடு கூட இணைந்து நடக்கின்ற சூழல்களையும் காட்சிகளையும் நாம் இன்றைய காலங்களிலே பார்க்க முடிகின்றது. அதற்கு காரணம் அவருடைய இடையறாத போராட்டங்கள், இடையறாத பணி, ஓயாத உழைப்பு, இவைகளுடைய விளைவுதான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா வரையிலும் கட்சியினுடைய வேட்பாளர்கள் தேர்தலில் நிற்கின்ற ஒரு பெரும் வளர்ச்சியை கண்டுள்ளதை நாம் அறிந்திருக்கிறோம். எத்தனையோ சாதி கட்சிகள் உண்டு. அவைகள் எல்லாருமே தங்களுடைய சாதி மக்களை அணி திரட்டுகிறார்கள். ஆனால் அதிகப்படியாக ஒரு 50,000-த்திலிருந்து 1 லட்சத்திற்கு மேலாக எவராலுமே தங்களுடைய சாதிய மக்களை கூட்ட முடிவதில்லை. அதற்கு காரணம், ஒரு சாதிக்குள் இருப்பதினாலேயே எல்லா மக்களுமே அந்த சாதிய தத்துவத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. மாறாக ஒவ்வொரு சாதிக்குள்ளும் இருக்கின்ற மக்கள் பரந்துபட்ட பார்வை, சாதியத்தை கடந்த பார்வை இருப்பதினால்தான் திராவிட இயக்க கட்சிகளிலும் தங்களை இணைத்துக் கொண்டு சாதிய அடையாளங்களை எல்லைகளை மீறி பயன்படுத்தாமல் அதை புறம் தள்ளிவிட்டு சமூக நீதி கோட்பாட்டுக்காக திராவிட இயக்கத்தின் விழுதுகளாக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களாக பல சாதிகளிலிருந்து மக்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கூட பட்டியலின மக்களுடைய கட்சி என்று சாதியவாதிகளால் சொல்லப்பட்டாலும் லட்சோப லட்ச மக்களை தத்துவ ரீதியாக ஒன்றிணைக்கின்ற சமூக நீதி கோட்பாடு என்கின்ற தத்துவத்தின் கீழாக சாதியத்தை கடந்த பல சாதியை சார்ந்த பல சாதியின் பின்னணியில் இருக்கின்ற மக்களை இணைக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. அதற்கு காரணம் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவருடைய இடையறாத பணி, ஓய்வில்லாத உழைப்பு, அதிலே அவரோடு கூட கைப்பிடித்து நடக்கின்ற பிற சமூகத்தை சார்ந்த தலைவர்கள், அவர்களை இந்த நேரத்திலே உண்மையாகவே மதிக்கின்றோம். ஏனென்றால் இங்கே விடுதலைக்கான தேவை என்பது எந்த ஒரு தனி மனிதனாலும் ஒரு குறிப்பிட்ட சாதிய அடையாளத்தோடு செய்துவிட முடியாது. இங்கே எல்லாரும் எல்லாரோடும் இணைந்து வாழ வேண்டும் என்கின்ற தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாவிடில் ஒரே ஒரு மனிதன் கூட இந்த உலகத்திலே உயிர் வாழ முடியாது. பல சாதி மக்கள், பல தொழில் செய்கின்ற மக்கள், கல்வி அறிவின் வழியாக பல்வேறு பணிகளை செய்கின்ற, பல அறிவியல் தத்துவங்களை உள்வாங்கி இருக்கின்ற பல துறைகளை சார்ந்தவர்கள் பணியாற்றுவதால் தான் ஒவ்வொரு மனிதரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே நாம் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் என்ன? இந்திய குடிமக்களாக முதலாவது அனைவரும் 100% ஒவ்வொரு தனி நபரும் இந்த நாடு என்னுடைய நாடு, இந்த நாட்டிலே வாழ்கின்ற அனைவரும் என்னுடைய உடன்பிறப்புகள், சாதி மதம் கடந்து அனைவருமே என்னுடைய உடன்பிறப்புகள், இந்தியா என்பது ஒரே குடும்பம், இங்கே மொழியாலும் இனத்தாலும் வெவ்வேறு நிலையிலே இருந்தாலும் அனைவரும் இந்தியர்கள் என்கின்ற பார்வையோடு நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே வாக்காளர் என்கின்ற அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு நாம் அனைவரும் நம்முடைய வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்பதை முதலாவது மனதில் கொண்டு நாம் அனைவரும் தேர்தல் நாளிலே காலமே எழுந்து கடவுளை தொழுது கொண்டு வாக்குச்சாவடிக்கு சென்று ஒரு குடிமகனாக குடிமகளாக நம்முடைய வாக்கை பதிவு செய்ய வேண்டும் என்பதை உங்களிடத்திலே நான் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்திய நாட்டிலே அரசு ஊழியர்கள் அல்லது பல்வேறு நிலைகளிலே நாம் இருக்கின்ற போது ஊதிய உயர்வு அல்லது பென்ஷன் பிளான் இப்படிப்பட்டவைகளுக்காக, இப்படிப்பட்ட உரிமைகளுக்காக நாம் போராடுகிறோம். நம்முடைய உரிமைகளுக்காக நாம் போராட வேண்டியது அவசியம். போராட்டம் இல்லாமல் எதுவும் இங்கே தானாக நடைபெறாது. அதிகாரம் என்பது யாராலும் இலவசமாக வழங்கப்படாது. அதிகாரத்தை நாம் போராடித்தான் பெற்றாக வேண்டும். உரிமைகளை யாரும் இங்கே தானமாக கொடுப்பதில்லை. நாம் அதை போராடித்தான் பெற்றாக வேண்டும். அதே வேளையிலே ஊதிய உயர்வுக்காக இன்றைக்கு போராடுகிற நாம் கல்வியின் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்திருக்கிறோம். உணர்ந்திராவிட்டால் இனியாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு ஊதிய உயர்வுக்காக போராடுகின்ற நம்மை கல்வியே இல்லாத ஒரு சூழலுக்கு தள்ளி நம்முடைய வாழ்வாதாரத்தை அழிக்கின்ற ஒரு பாசிச தத்துவத்தை உள்வாங்கி இருக்கின்ற கட்சி தலைமையின் கீழ்தான் இந்த நாடு இந்த 10 ஆண்டுகளும் செயல்பட்டு வந்திருக்கிறது. நாம் தொடர்ந்து இன்றைக்கு கல்வி உரிமை பெற்றிருக்கிறோம் என்றால் அதற்கு தமிழ்நாட்டு அளவிலே திராவிட கட்சிகளுடைய பங்களிப்பு அதிகம். குறிப்பாய் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்களிப்பு மிகவும் அதிகம். அந்த பொறுப்பையும் அந்த உரிமையையும் பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டின் அளவிலே திராவிட கட்சியோடு இணைந்து செயலாற்றுகிறது. இந்த இந்தியா கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பிலே இணைந்திருக்கின்ற அனைத்து கட்சிகளும் தங்களுக்கென்று தனி கொள்கைகள் இருக்கின்றன. அதே வேளையிலே சமூக நீதி என்கின்ற அந்த பொது தத்துவத்தின் கீழாக எல்லாருமே இணைந்திருக்கிறார்கள். ஆகவே காங்கிரஸ், கம்யூனிஸ்ட இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இவை யாவும் சமூக நீதி என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையிலே ஒன்றாக இணைந்து இன்றைக்கு இந்த தேர்தலை எதிர்கொள்ளுகின்ற வேளையிலே கல்வி உரிமையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மேடைகள் தோறும் முழங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் திருமா அவருடைய வார்த்தையின்படி நாம் இன்றைக்கு இந்த இந்தியா கூட்டணிக்கு அந்தந்த தொகுதிகளில் வாக்களிப்பதற்கு நாம் கடமைப்பட்ட மக்களாக இருக்கிறோம். சமய நல்லிணக்கம், சாதி மறுப்பு என்பதையெல்லாம் மனதில் வைத்து காழ்ப்புணர்ச்சி அரசியல்கள், வெறுப்பு அரசியல்கள் எல்லாவற்றையும் அகற்றி போட்டுவிட்டு கூட்டி சேர்க்கின்ற, அன்பு செய்கின்ற, அமைதியாக இணைந்து வாழ்கின்ற ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நாம் நம்முடைய வாக்குகளை செலுத்த வேண்டிய ஒரு பொறுப்புள்ள காலத்திற்குள்ளாக இருக்கின்றோம். ஆகவே ஊதிய உயர்வுகளை இந்த நேரத்திலே நினைத்து நாம் பாசிச சக்திகளுக்கு நாம் நம்முடைய கைகளை நீட்டுவோமானால், நம்முடைய வாக்குகளை அளிப்போமானால், இன்றைக்கு ஊதிய உயர்வுக்காக போராடுகிற நாம் படிப்புக்கே போராட வேண்டிய ஒரு நிர்பந்தமான நிலைக்கு தள்ளப்படுவோம். இந்தியாவின் வட மாநிலங்கள் இன்றைக்கு கல்வியிலே மிகவும் பின்தங்கி இருப்பதற்கு பின்னால் இந்த பாசிச சக்திகள் இருக்கின்றன. இன்றைக்கு தமிழ்நாடு எல்லா நிலைகளிலுமே பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. மத்திய அரசினுடைய துறைகள் அளிக்கின்ற சான்றிதழ்களின்படி தமிழகம் எல்லாவற்றிலும் மிகவும் உயர்வான முதன்மையான இடங்களிலே இருக்கிறது. குறிப்பாக கல்வியிலே மிகவும் உயர்வான நிலையிலே இருக்கிறது. இங்கே ஆடு மேய்க்க போகலாம், மாடு மேய்க்க போகலாம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இன்னொரு பக்கம் பக்கோடா விற்று பிழைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லுவார்கள்.
படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி அவருடைய வாழ்வாதாரத்தை வளர்க்க வேண்டிய அரசு எல்லா பொதுத்துறைகளையும் தனியாருக்கு விற்றுவிட்டு தனியார் நிறுவனங்களினுடைய ஆதரவிலே பணத்தை பெற்று கருப்பு பணத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே நாம் இங்கே பொதுத்துறை நிறுவனங்களை மீட்டெடுக்க வேண்டிய காலத்திற்குள்ளாக இருக்கிறோம். பொதுத்துறை நிறுவனங்களை மீட்டெடுத்தால்தான் கல்வி கற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை தர முடியும். ஆகவே இனியும் பாசிச சக்திகள் நம்மேல் அதிகாரம் செலுத்தாதபடிக்கு நாம் பெற்றிருக்கின்ற இந்த கல்வி அறிவை சரியாக அரசியல் அறிவாக மாற்றி தேர்தலிலே வாக்களிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து அரசியல் அறிவோடு நாம் தன்னலம் துறந்து இந்த சமூகம் பயனடைகிறது, எனக்கு எல்லாவற்றிலுமே எனக்கு என்ன கிடைக்கும் என்று தன்னலமாக பார்க்கின்ற பார்வையை அகற்றி வைத்துவிட்டு எனக்கு கிடைக்காவிட்டாலும் என்னை விட ஏழ்மையான மக்களுக்கு இந்த திமுக அரசு அநேக நன்மைகளை செய்து வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை மாநில அளவிலே வலுப்படுத்துவதற்கு நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி உடன் நிற்கிறது. நாடு அளவிலே நாம் அனைவரும் காங்கிரஸ் கட்சியோடு இணைந்திருக்க வேண்டும். வர்க்க முரண்பாடுகளை களைவதற்காக கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களை உள்வாங்கி சகோதர உணர்வோடு பாகுபாடு இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நாம் இந்த தேர்தல் காலங்களிலே நாம் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே நம்முடைய கல்வி உரிமையை பாதுகாப்பதற்காக சமூக நீதி தத்துவத்தை உள்வாங்கிய மக்களாக காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஐ, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆகிய கட்சிகளுக்கு நாம் நம்முடைய தொகுதிகளிலே எந்த சின்னத்திலே இந்தியா கூட்டணி வேட்பாளர் நிற்கிறார்கள் என்பதை சரியாய் அறிந்து வாக்களிக்க முற்படுவோம். கிராமப்புறங்களில் இருக்கின்ற அநேக மக்களுக்கு இது என்ன தேர்தல் என்றே தெரியாத ஒரு நிலை இருக்கிறது. இது சட்டமன்ற தேர்தலா நாடாளுமன்ற தேர்தலா என்பது கூட பல மக்களுக்கு தெரியவில்லை. இது முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல் என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல் என்பது மக்களுக்கு சென்று சேர வேண்டும். ஆகவே மக்களை நாம் அரசியல் படுத்த வேண்டும். எத்தனையோ மக்களுக்கு தங்களுடைய உரிமைகள் என்ன, தங்களுடைய கடமைகள் என்ன, நாட்டினுடைய நிலை என்ன என்பது தெரியாமல் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. படிக்காத மக்கள் மாத்திரமல்ல, படித்தவர்களிடத்தில் தான் நிறைய பிரச்சனைகள், அரசியல் தெளிவில்லாத சூழல்கள் இருக்கிறது. எனவே இங்கே தன்னலம் துறந்து பொதுநலம் நாடுகின்ற மக்களாக அரசியல் படுத்த நாம் அழைக்கப்படுகின்றோம்.
ஆகவே சமூக நல்லிணக்கத்தை, ரிலீஜியஸ் புளூராலிட்டி என்கின்ற ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு பன்முகத்தன்மை கொண்ட பல்சமய சூழலை உள்ளடக்கிய சமய சகிப்புத்தன்மை, சமய சார்பின்மை என்ற நிலையிலே இந்த சமூகத்தை உருவாக்குவதற்கு நாம் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்போம். சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற தத்துவத்தை செயல்முறைப்படுத்துவதற்கு இந்தியா கூட்டணிக்கு நாம் வாக்களிப்போம். குறிப்பாக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற வாக்காளர் பெருமக்களுக்கு கூடுதலான பொறுப்பு இருக்கிறது. இந்தியா முழுவதும் கல்வி உரிமைக்காக நாடாளுமன்றத்திலே அனைத்து விதமான உரிமைகளுக்காகவும் போராடுகின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்றால் அது எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமா அவர்கள் என்பதை நாடு அறியும். ஆகவே இந்திய நாடே திரும்பி பார்க்கும் அளவுக்கு இந்திய அரசியலை திசை மாற்றம் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த, ஆற்றல் வாய்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை உருவாக்குகின்ற மக்களாகி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் பெருவாரியான வித்தியாசத்தில் நீங்கள் தொடர்ந்து அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு அளித்து வந்திருக்கிறீர்கள். பல நேரங்களிலே இங்கே ஒரு சார்பு தன்மை, சாதிய பிடிப்புள்ளவர்களாலே அவருடைய வெற்றி மறைக்கப்படுகின்ற, பின்னுக்கு தள்ளப்படுகின்ற, மட்டுப்படுத்துகின்ற சூழல்கள் எல்லாம் இருப்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். எனவே இந்த தேர்தலிலே இது இந்தியாவை மறுமலர்ச்சி அடைய செய்கின்ற ஒரு தேர்தலாக இருக்கிறது, அல்லது பாசிச சக்திகளின் கீழ் மீண்டுமாக கொடுத்தால் இந்த நாடு அழிந்து போகும் என்கின்ற ஒரு அச்சம் நிறைந்த சூழலில் இருக்கின்ற இந்த வேளையிலே மிகுந்த பொறுப்புணர்வோடும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற வாக்காளர் பெருமக்களுக்கு இருக்கிறது என்கின்ற அந்த சிந்தனையோடு என் அன்பான சகோதர சகோதரிகளே, இது மாற்றத்திற்கான நேரம். இது இந்தியா மீண்டும் ஒரு சுதந்திரத்தை பெற்றுக் கொள்வதற்கான நேரம். நாம் நம்மை விடுவித்துக் கொள்வதற்கான விடுதலையின் போராட்டத்திற்குள்ளாக நாம் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து நாம் இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டின் அளவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இந்தியா கூட்டணிக்கு சிறப்பாக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்களுக்கு வாக்களித்து இந்திய திருநாட்டை பாதுகாக்கின்ற அதனுடைய இறையாண்மையை மீட்டெடுக்கின்ற பணியிலே அண்ணன் திருமா அவர்களின் கைகளை வலுப்படுத்துவோம். ஓய்வில்லாது ஓடிக்கொண்டிருக்கின்ற அவருடைய உடல்நிலையை கூட அவர் பொருட்படுத்தாமல் இந்த நாடு நலம் பெற வேண்டும், மக்கள் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணித்து செயல்படுகின்ற அவருடைய தியாக உணர்வு, அந்த தியாக வாழ்வை நம்முடைய மனக்கண் முன் நிறுத்தி சாதிய வேறுபாடுகளை எல்லாவற்றையும் களைந்து போட்டு இந்திய நாட்டின் குடிமகன் குடிமகள் என்கின்ற அந்த ஒற்றை பார்வையிலே நின்று நம்முடைய சகோதரன், நம்முடைய அண்ணன், நம்முடைய தலைவன் என்கின்ற பார்வையோடு அவரை வெற்றி பெற செய்வோம். இந்த இந்திய நாடு எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற உரிமையை பெற்றுக்கொள்வதற்கு இந்தியா கூட்டணி வெல்லட்டும், பாசிசம் வீழட்டும், இந்தியா மீண்டுமாக சமூக நீதியோடு கூடிய ஒரு விடுதலையை பெறட்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகின்றேன். இத்துடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி.